அல்லாஹ் சொல்றான் பாருங்க, சூரத்துல் இஸ்ரா 11 110, சூரத்துல் இஸ்ரா 110வது வசனத்துல சொல்றான், குலிது அல்லாஹ், நபியை சொல்லுங்கள், அல்லாஹ் என்று அழையுங்கள், அவிதுர் ரஹ்மான், ரஹ்மான் என்று அழையுங்கள். அல்லாஹ் என்று அழையுங்கள் அல்லது ரஹ்மான் என்று அழையுங்கள். அத அல்லாஹ் சொல்ற அழகு எப்படி தெரியுமா? அல்லாஹ்வை அழையுங்கள் அல்லது ரஹ்மானை அழையுங்கள் அப்படி சொல்றான் அல்லாஹ். அல்லாஹ் என்று அழையுங்கள், ரஹ்மான் என்று அழையுங்கள் என்று சொல்லாமல் அல்லாஹ்வை அழையுங்கள் அல்லது ரஹ்மானை அழையுங்கள். அப்படி நீங்கள் யாரை ஐயம்மா ததுஉ, நீங்கள் இதில் எதை அழைத்தாலும் ஃபலஹுல் அஸ்மா உல் ஹுஸ்னா, அவனுக்கு நல்ல அழகிய நாமங்கள் உண்டு. ரஹ்மான் என்று அழைங்க, ரஹீம் என்று அழைங்க. அல்லாஹ்வுடைய சிஃபத்துக்களையும் அல்லாஹ்வுடைய அஸ்மா உல் ஹுஸ்னாக்களையும் தெரிந்து கொள்வதில் உள்ள பலன் என்ன தெரியுமா? ஒவ்வொரு துஆவுக்கு முன்னாலேயும் அந்த அஸ்மா உல் ஹுஸ்னாவுடைய அந்த பொருத்தமான விஷயத்தை சொல்லி கேட்கிறது இருக்கிறதே, அதுல ஒரு பெரிய மன ஆற்றல். உதாரணமாக நம்ம ஒரு அடக்குமுறைக்குள்ளாக இருக்கிறோம் வைங்க, நம்ம அடக்கப்படுகிறோம் என்று வைங்க, அந்த நேரத்துல இந்த அடக்குமுறையெல்லாம் ஒன்றுமே நம்மளை செய்யாது என்று ஒருவர் துஆ கேட்க விரும்புறான். அவர் எப்படி துஆ கேட்கணும் தெரியுமா? யா ஜப்பார், அடக்கி ஆளக்கூடியவனே, யா ஜப்பார், யா கஹார், எல்லா விஷயங்களிலும் அதிகாரம் உள்ளவனே, இதை விட்டு என்னை காப்பாத்து. அப்படின்னா என்ன? நீ எல்லாம் ஜபரே இல்ல, உன்கிட்ட அதிகாரமே கிடையாது. உண்மையில் ஜப்பார் யாரு? அல்லாஹ். உண்மையில் கஹார் யார்? அல்லாஹ். நம்ம ரஹ்மத் அல்லாஹ்விடத்துல கேட்கிறோமா? யா ரஹ்மான், அளவற்ற அருளாளனே, எனக்கு இரக்கம் காட்டு. நம்ம அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்க போறோமா? யா கஃபார், பாவங்களை மன்னிக்க கூடியவனே, எனது பாவங்களை மன்னித்தருள்வாயாக. அப்போ நம்ம எல்லா விஷயம் இறைவன் கேட்கிறோமா? சலாமத்தை கேட்கிறோமா? இறைவனுடைய பேர் சலாம், சாந்தியானவன். யால எனக்கு சலாமை என்ன செய், சாந்தியை எனக்கு தா. அஸ்ஸலாமு அலல்லான்னு சொன்னாங்க, அல்லாஹ்வின் மீது சாந்தியை நபித்தோழர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்ல வேண்டாம். ஏண்டா இன்னல்லாஹ ஹுவஸ் சலாம், அல்லாஹ் தான் சலாம், அவன்கிட்ட சலாத்தை கேட்கணும். அப்ப இங்கெல்லாம் என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, அந்த அந்த பேர்களை சொல்லி அந்த இடத்துல கேட்பது இருக்கிறதே, அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு சக்தி நம்மளுக்கு உள்ளத்துக்குள்ள என்ன செய்யும், அந்த ஒரு உணர்வு நம்மளுக்கு வரும். எல்லா இடங்களிலும் நம்ம அப்படி என்ன செய்யலாம். மலிக், ஐயுஹல் மலிக், எல்லா விஷயங்களுக்கும் சொந்தக்காரனே, என் சொந்தத்தை நீ என்ன செஞ்சிரு, பாதுகாத்துரு, நீ தான் சொந்தக்காரன். அதே போல நம்ம ஒரு விஷயத்தை நம்ம அதாவது அதிகாரம், உயர்வு, தாழ்வு இவைகளை கேட்க போறோமா? உயர்வு தாழ்வு யார கையில இருக்குது? மன்பியதிஹில் மீசான், யாருடைய கையில மீசான் இருக்கிறதோ அவனிடத்திலே நான் கேட்கிறேன். இதெல்லாம் நம்ம அந்த சிஃபத்துக்களையும் பெயர்களையும் படிக்கிற நேரத்தில் நம்ம கேட்கக்கூடிய அந்த அழகான இது. அதான் சிஃபத்துக்களை படிக்கிறது உள்ள முக்கியமான இது. அதனாலதான் மார்க்க அறிஞர்கள் வசீலாவை மூன்று வகையாக பிரிப்பார்கள். பிரிக்கிற நேரத்தில் மூன்றாவது பகுதியாக சொல்வார்கள், அஸ்மா வசிஃபாத்துக்களை சொல்லி துஆ கேட்டல் ஒரு வசீலா.
அஸ்மா வசிபாத்துக்களை சொல்லி துஆ கேட்டல் ஒரு வசீலா. இறைவனுக்கு இறைவனுடைய சிபத்தை சொல்லி யாரெல்லாம் எனக்கு நீ இதைத்தா அப்படி என்று கேட்பது ஒரு வசீலா என்று என்ன செய்தார்கள், அதை சொன்னார்கள். ஏன்னா அல்லாஹ் தஆலா அதை சொல்றான். எப்படி அல்லாஹ் தஆலாவுக்கு அஸ்மாக்கள் நல்ல பெயர்கள் உண்டு, அதை கொண்டு நீங்கள் என்ன செய்யுங்கள், துஆ கேளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்வதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்ப இது மிக முக்கியமான காயிதா. அல்லாஹ்வுக்கு நல்ல பெயர்கள் உண்டு, அல்லாஹ்வுக்கு நல்ல பண்புகள் உண்டு. அது பெயராலும் பேர் வைக்கப்பட்டவன் அடிப்படையிலும் அழகானது என்பதை நம்ம புரிந்து கொள்ள.